கோவை மாநகர காவல்துறை காவலர் மருத்துவமனை நூற்றாண்டு விழா கோவை மாநகர ஆயுதப்படை வளாகத்தில் அமைந்துள்ள காவலர் மருத்துவமனையானது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்டதாகும் இம்மருத்துவமனை துவங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவு அடைந்ததையொட்டி கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் வழங்கிய அறிவுரைகளின்படி கோவை காவலர் மருத்துவமனை நூற்றாண்டு விழா நடைபெற்றது மருத்துவமனை நூற்றாண்டு விழா கல்வெட்டினை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்து சிறப்பாக பணியாற்றி வரும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ அலுவலர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார் மேலும் மருத்துவமனையில் முன்னார் பணியாற்றிய மற்றும் பணியாற்றி ஓய்வு பெற்ற மருத்துவ அலுவலர்களுக்கு பொன்னாடை பொத்தி சிறப்பித்தார் விழாவில் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசும்போது காவல்துறையைப் போன்று மருத்துவத்துறையும் முக்கியமான துறை என்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வரும் காவல்துறையினரிடம் கோவை காவலர் மருத்துவமனையின் கனிவோடு நடந்து வருவதாகவும் அவ்வாறு மருத்துவர்கள் கனிவோடு நடப்பதினால் நோயாளிகள் பாதி அளவு குணமடைந்து விடுவார்கள் என்றும் கோவை காவலர் மருத்துவமனையினரை பாராட்டி பேசினார் இந்த மருத்துவமனை நூறு ஆண்டுகள் முடிந்துவிட்டது என்ற செய்தியை உதவி ஆணையர் செயலர் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக தெரிவித்த போது அதை கொண்டாடக்கூடிய வகையில் நாம் ஒரு விழா நடத்த வேண்டும் என்று விரும்பிய போது அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த மிக அருமையான விழாவை ஏற்படுத்தி அதில் இங்கே பணிபுரிந்த அலுவலர்கள் எல்லோரையும் அழைத்து கௌரவப்படுத்தி தற்போது பணிந்து பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்கள் அலுவலர்கள் அவர்களுக்கும் இது ஒரு மாறாத அனுபவத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த விழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது கோவை மார்கரை போன்றவரைக்கும் இந்த மருத்துவமனை வருது என்னொன்று நம்முடைய ராமநாதபுரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட போலீஸ் பாய்ஸ் கிளப் அப்படின்ற கிளப் இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா கோவை மாநகர அப்போஸ் பிஆர்எஸ் கோவை மாநகரத்தினுடைய காவல்துறையினுடைய பழமையையும் ஒரு மாண்பையும் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கின்றது இந்த போலீஸ் பாய்ஸ் கிளப் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ஃபவுண்டேஷன் ஸ்டோன் ஹோட்டல் வந்து முன்னாள் முதலமைச்சர் கே காமராஜ் அவர்கள் அதே போல கட்டி முடித்த பின்பும் அதை திறப்பு உணவுக்காகவும் முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் இதுல என்ன அப்படின்னா தமிழ்நாட்டிலே முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட வாய்ஸ் கிளப் வந்து இந்த நான் பயன்படுத்த இதில் இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா அந்த பாய்ஸ் கிளப்புடைய எக்ஸ்பென்சஸ்க்காக அந்த காலத்திலேயே ஒரு ஜியோ போட்டிருக்கிறாங்க என்ன ஜீ அப்படின்னா பக்கத்துல ஒரு கார்ப்புலேஷன்னாலே கல்யாண மண்டபம் இருக்குது அந்த கல்யாண மண்டபத்துல இருந்து வரக்கூடிய வருமானத்துல ஒரு பகுதி வந்து இந்த போலீஸ் வாயஸ் கிளம்புடைய செலவுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு இன்ஸ்டியூஷன் ஆரம்பிச்சா மட்டும் போதாது அது நிலையா நிலைச்சிருக்கிறதுக்கு தேவையான அந்த லைஃப் லைன் ஃபினான்சியல் லைஃப் லைன் அதை பணி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இன்னைக்கு கோவை மாநகரம் அதனால் பயன்பெற்றிருக்கின்றது அதே போல் நம்முடைய காவலர் மருத்துவமனை இன்று ஒரு நூறாண்டு காலம் குளித்து இன்னும் அதே பழமையுடனும் அதே நேரத்தில் இன்று காவலர்களுக்கு தேவையான மருத்துவ அடிப்படை மருத்துவ சேவையை செய்யக்கூடிய வகையிலும் இருக்கின்றது என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம் இங்கே வரக்கூடிய மருத்துவர்களும் சரி அலுவலர்களும் சரி எந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகிறார்கள் என்பதை நாம் இந்த மருத்துவமனைக்கு வரக்கூடிய காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்கள் முன்னாள் காவல் அதிகாரிகள் இவர்களுடைய எண்ணிக்கையை வைத்து நாம் சொல்லலாம் குறிப்பாக காவல்துறையில் பணிபுரியக்கூடிய காவலர்களுக்கு பணி காரணமாக பணியினுடைய இயற்கையின் காரணமாக பலவித நோய்கள் குறிப்பாக ஸ்ட்ரெஸ் அது அதனால் வரக்கூடிய தொடர்புடைய நோய்கள் டயபெட்டி போன்ற நோய்களுக்கு அது ஆரம்பத்திலே நாம் கவனிக்கல அப்படின்னா அது ஒரு லைஃப் ரெட்டனிங்காக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ ஆரம்பத்திலே வருமும் காப்போம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்த பின்பும் ஆரம்ப கட்டத்திலே நாம் அழைக்கும் உரிய ஒரு சிகிச்சை எடுக்கும்போது அந்த நோய் வந்து கற்றுக்குள்ள இருக்கின்றது முக்கியமாக டயபெட்டிக் போன்ற சைலண்ட் கில்லர் அது மாதிரியான நோய்களுக்கு இந்த மருத்துவமனை இருப்பது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சேவையாக இருக்கின்றது நான் கூட கடந்த இரண்டு வருடங்களில் பல முறை இந்த மருத்துவமனைக்கு வந்து மருத்துவர்களிடமும் அலுவலர்களிடமும் உரையாடி இருக்கின்றேன் எல்லோருமே ரொம்ப ஒரு பண்போடு ஒரு மருத்துவ சேவை என்பது எவ்வளவு எப்படி ஒரு அணுகுமுறை இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் மற்ற அலுவலர்களும் இருப்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம் ஏன்னா காவல்துறையில் பணியில் ஒரு பக்கம் பப்ளிக் பப்ளிக் வந்து வரக்கூடியவங்க அவங்களுடைய பிரச்சனையின் உச்சகட்டத்தில் காவல் நிலையத்திற்கு வர்றாங்க இன்னொரு பக்கம் குற்றவாளிகள் குற்றவாளிகள் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்க நார்மலா மாறுபட்டு கொஞ்சம் மனநலாவிலோ அல்லது வேறு ஏதாவது குற்றம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருந்து அவர்களை காவலர்கள் கையாளுகின்றார்கள் ஒரு பக்கம் அதிகபட்ச பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய மக்கள் இன்னொரு பக்கம் ஒரு அப்மல் பர்சனால குற்றவாளிகள் இந்த ரெண்டு பேரையும் இயற்கையாகவே மன அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அப்படி இருக்கும்போது இன்னும் சொல்ல போனா காவல்துறை ஒரு கட்டுக்கோப்பான அப்படிங்கிறதுனால இன்னும் பனிச்சுமை ஒருபோக்கு இருந்தாலும் அதற்கு உரிய ஒரு பாங்கான செயல்பாடுகள் இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு பல்வேறு காரணங்கள் இருக்காங்க அப்படிப்பட்ட சூழலில் காவலர்கள் வீட்டில் சப்போர்ட்டு அதே போல இது மாதிரியான உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும்போது மருத்துவமனைக்கு வந்தால் அவர்களிடம் பண்போடு அன்போடு பேசி ஏன்னா டாக்டர்ஸ் பேசுறதுலே ஐம்பது பர்சன்ட் போய் சரியாகும் எப்போவுமே காவல்துறையையும் மருத்துவத்துறையும் ஒப்பிடுவது ஏன்னா ரெண்டுமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை பார்க்குறது நமக்கு நேரம் காலம் அப்படிங்கிறது கிடையாது காலையில் ஏழு மணிக்கு வேணாலும் பிரச்சனை வரலாம் நைட் ரெண்டு மணிக்கு வேணாலும் பிரச்சனை வரலாம் பிரச்சனை வந்தால் போய் தான் வாங்கணும் நான் வந்து ஆறு ஆறு தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் சொல்ல முடியாது காவல் அதிகாரிகளும் சொல்ல முடியாது அப்போ இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை பார்த்து நேரகாலம் தெரியாமல் வேலை பார்த்து இருக்கக்கூடிய இரண்டு துறைகள் இந்த இரண்டு துறைகள் மட்டும்தான் அடுத்தவர்களுடைய பிரச்சனையை உண்மையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி உடையவர்கள் இந்த ரெண்டு துறையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மக்கள்கிட்ட நல்லா பேசினாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போகும் காவல்துறையிலையும் அதே போகலாம் வரக்கூடிய பிரச்சனையோடு வரக்கூடிய நபர்களை உட்கார வச்சு அவங்க ஆஸ்வாசப்படுத்தி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க சொல்ல சொல்ல கேட்டு நாம் கவனமாக கேட்டு இருந்தாலே பாதி பிரச்சனை சும்மா குறைஞ்சி போகும் நிறைய பேர் அதுக்காக தான் வராங்க அவங்களுக்கே தெரியும் இந்த பிரச்சனைக்கு காவல் நிலையத்துல தீர்வு காண முடியாது இருந்தாலும் தங்களுடைய குறைகளை யாத்தையாவது சொல்லி அந்த மனதில் இருக்கக்கூடிய சுமையை இறங்கி வைக்கிற மாதிரி அதே போலதான் மருத்துவத்துறையும் வரக்கூடிய நோயோடு வரக்கூடிய நோய் இருக்கிறதா நினைச்சுட்டு வரக்கூடிய அந்த மக்களிடம் அவருடைய பிரச்சனைகளை சொல்ல சொல்லி அவர்கள் முழுமையாக பிரச்சனையை சொல்லி முடிக்கும் போது அதற்கு பதிலாக மருத்துவர்கள் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் சாதாரண பிரச்சனை தான் சின்ன பிரச்சனை தான் இருக்குது ட்ரீட்மெண்ட் நல்லாவே இருக்கு சின்ன ட்ரீட்மெண்ட் தான் சரியாக போயிடும் அப்படிங்கிற வகையில் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும்போது அந்த பிரச்சனை பாதி பிரச்சனை முடிஞ்சு போகும் ஏன்னா நோய்கிறது ஃபிஃப்டி பெர்சன்ட் உடல் ரீதி அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டு மன ரீதியாக இருக்கக்கூடியது உடலுக்கும் மனசுக்கும் அவ்வளவு ஒரு கனெக்ஷன் இருக்குது என்னுடைய சொந்தகார ஒருத்தனாங்க யாராவது வந்து அவங்ககிட்ட எனக்கு தலைவலி அப்படின்னா அவங்களுக்கு தலைவலி வந்துடும் யாராவது ஃபீவர் அப்படின்னா அவங்களுக்கு ஃபீவர் வந்துடும் உண்மையிலே ஒரு ஃபீவர் என்ன அப்படின்னா மனதுக்கும் உடலுக்கும் அவ்வளோ சுரங்க வைக்க முடியாது ஒருத்தர் ஒரு பிரச்சனையை சொல்லும்போது அந்த பிரச்சனை நமக்கு இருக்குதுன்னு சொல்லி இமாஜின் பண்ணோன்னா உண்மையிலேயே அது வரவேற்க வாய்ப்பு இருக்கு ஸோ அது மாதிரி டாக்டர்ஸ்கிட்ட வரும்போது ஏதோ பிரச்சனைகளோட வரும்போது அந்த பிரச்சனைகளை பெரிது கொடுக்கக்கூடிய வகையில ஒரு சில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அந்த பிரச்சனை போலீஸ் ना करनी नहीं कर रहे हैं। कितनी ओड़ा है वो एक लड़का बड़ी लड़ते हैं? लंबा? सर, सर इंगेपानी सर, फॉर। थैंक यू सर।